14/7/2024 அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் சுயமரியாதை, மரியாதை மற்றும் உறுதித்தன்மை மூலம் பாபாவிற்கு சமமாக ஆவதற்கு நினைவு பயிற்சி செய்வோம். ஓம் சாந்தி. நான் ஆத்மா பாப் தாதாவுடைய அன்பிலும் அன்பான, இனிமையிலும் இனிமையான சின்ன குழந்தையாக இருக்கின்றேன். நான் மிகவும் விசேஷமான ஆத்மா. என்னுடைய தெய்வீக புத்தியின் மூலம் சுயம் பரமபிதா பரமாத்மாவை தெரிந்திருக்கின்றேன். முழு கல்பத்திலும் இப்போது மிகவும் உயர்ந்த லட்சியத்தை உள்ளபூர்வமாக ஏற்றுக்கொண்டுள்ளேன். நான் பாப் சமான் ஆக வேண்டும். சம்பன்னமாகவும் சம்பூர்ணமாகவும் ஆக வேண்டும். நான் கண்டிப்பாக பாபாவை பின்பற்ற வேண்டும். இறக்க நேரிடலாம், அழிய நேரிடலாம். நான் உறுதிமொழியை கைவிட மாட்டேன்.
குனிய நேரிடலாம். சகித்து கொள்ள வேண்டி வரலாம். நான் உறுதிமொழியை கைவிட மாட்டேன். இப்போது நான் ஒரு கதையை முன்னால் கொண்டு வருகின்றேன். ஒரு அடர்த்தியான காடு, அதில் ஒரு தந்திரமான நரி காட்டின் ராஜாவான சிங்கத்தினுடைய ஒரு குட்டி சிங்கத்தை திருடிவிட்டது. அந்த குட்டி சிங்கத்தை ஒரு மறைவான இடத்தில் தன்னுடைய மற்ற நரி குழந்தைகளுடன் வளர்த்தது. அந்த குட்டி சிங்கமும் குழந்தையிலிருந்து பெரியதாக ஆகிவிட்டது. ஆனால் அந்த சிங்கம் நரிகளைப் போலவே காரியங்களை செய்து கொண்டிருந்தது. தந்திரசாலியான நரியும் தன்னுடைய வேலை செய்வதற்காக அந்த சிங்கத்தை தவறாக பயன்படுத்தி வந்தது. தன்னுடைய கட்டளையின்படி அந்த சிங்கத்தை நடத்தி வந்தது. ஒரு நாள் அந்த சிங்கம் தன்னுடைய தாய் தந்தையை பற்றி அறிய நேர்ந்தது.
சிங்கத்தினுடைய விவகாரத்தில் மாற்றங்கள் வந்தன. தந்திரசாலியான நரியோ அதை மாற்றுவதற்காக பொய்யான வார்த்தைகளையும் அன்பினுடைய நாடகத்தையும் பயமுறுத்தியும் ஏமாற்றியும் தன்னுடைய தந்திர தன்மையை காட்டியது. ஆனால் சிங்கத்தினுடைய உறுதியான எண்ணத்தினால் அது தன்னுடைய தாய் தந்தையை சென்று சேர்ந்துவிட்டது. இது போலவே நானும் மாயாஜீத் ஆத்மா. இதுநாள் வரை நான் மாயாவினுடைய அடிமையாக இருந்தேன். இப்போது என்னுடைய சங்கல்பத்தில் உறுதித்தன்மை வந்துவிட்டது. நான் பாபாவிற்கு சமமாக ஆக வேண்டும். மாயாவுடைய ராயல் ரூபத்தையும் கூட என்னால் தெரிந்து கொள்ள முடியும். யாராவது அவமானப்படுத்தினாலும் வெறுத்தாலும் நிந்தனை செய்தாலும் ஏமாற்றினாலும் நான் டிஸ்டர்ப் ஆகுவது இல்லை. நான் பாப் சமான் மகாவீரன் ஆத்மா. இயற்கையை வெற்றியடைந்த ஆத்மா. என்னுடைய சுப பாவனையை போக்க முடியாது.
துக்கத்தின் விஷயங்களை கூட சுகத்தில் மாற்றம் செய்து விடுகின்றேன். அவமானங்களை சகித்து கொண்டு நிந்தனைகளை ரோஜா மலர்களாக மாற்றம் செய்ய முடியும். விஷயங்கள் மாறாது, சென்டரோ இடமோ மாறாது. ஆத்மாக்கள் மாற மாட்டார்கள். ஆனால் 1000 கைகளை உடைய பாபா எப்போதும் என்னுடன் இருக்கின்றார். உண்மையான உள்ளத்தில் சிவபாபா கூடியிருப்பார். எனவே நான் மாற வேண்டும். நான் மாறி காட்டுவேன். பழி வாங்க மாட்டேன். நான் மாஸ்டர் சர்வசக்திவான். மாயாவுடைய புதிய பழைய ரூபங்களினால் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. மாயை முதலில் பணிய வைப்பதற்கு முயற்சி செய்யும், பிறகு தான் பணிந்துவிடும். நான் சுய மரியாதையில் இருந்து அனைவருக்கும் மரியாதை கொடுக்கின்றேன். ஒவ்வொருவருக்கும் தைரியம் மற்றும் அன்பை கொடுக்கின்றேன்.
பாபாவை போல மரியாதை கொடுத்து அவர்களிடம் மாற்றத்தை கொண்டு வருகின்றேன். நான் விசேஷமான ஆத்மா, உறுதியான ஆத்மா, வெற்றி நட்சத்திரம். பாபாவுடைய உதவிக்கு தகுதியான ஆத்மா. பாபாவுடன் சேர்ந்து உலகத்தை மாற்றம் செய்யக்கூடிய ஆத்மா. இப்போது நான் பாபாவுடைய அன்பில் தொலைந்து விடுகின்றேன். ஓம் சாந்தி.